அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் கடன் அடைவதற்கு ஒரு அற்புதமான பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் செவ்வாய்க்கிழமை என்று செய்ய வேண்டும். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை, பிரதோஷமும் இருப்பதினால தோஷங்கள் அனைத்தும் போக்குகின்ற நாள் பிரதோஷம் என்று பெயர். அதனால்தான் இந்த நாள் செவ்வாய்க்கிழமையோடு வந்திருப்பதினால இந்த பரிகாரத்தை உங்களுக்கு அவசர அவசரமாக சொல்கிறேன். முடிந்தவர்கள் செய்யுங்க, முடியாதவர்கள் எந்த செவ்வாய்க்கிழமை வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு ரோஸ் கலர் துணி வந்து எடுத்துக்கோங்க. அது புது துணியாகத்தான் இருக்கணும். உங்கள் வீட்டில் புது துணி இருந்ததுன்னா அதில் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் பீஸ் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து புடவெல்லாம் வச்சுருப்பீங்க, அதில் வித் ப்ளவுஸ் இருக்கும். சிலர் வந்து தைப்பீங்க, சிலர் வந்து தைக்க மாட்டீங்க. அந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, ரோஸ் கலரில் துணி இருக்கணும், அவ்வளவுதான். அதை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அந்த துணியில் ஒரு சிட்டிகை மஞ்சள் வந்து போடுங்க, ஒரு சிட்டிகை குங்குமம் வந்து போடுங்க. அடுத்து அதில் வந்து ஒரு ரூபாய் காயின்ஸ் வந்து வையுங்க. ஒரு ரூபாய் காயின்ஸ் வந்து பதினொன்று வைக்கணும். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பதினோரு காயின் வைக்கணும். அப்படி இல்லைன்னா ரெண்டு அஞ்சு ரூபாய் காயின், ஒரு ரூபாய் காயின் ஒன்று, பதினொன்று இந்த மாதிரி வைக்கணும். தவிர ரெண்டு ரூபாய் காயின்ஸ் இதெல்லாம் வந்து வைக்கக்கூடாது. மொத்தமாக பதினோரு ரூபாய் வைக்கணும். அடுத்து வெள்ளருக்கம் பூ ரெண்டே ரெண்டு பூ வந்து இதில் வைக்கணும். வெள்ளருக்கம் பூ தான் வைக்கணும். ஒருவேளை உங்களுக்கு அது கிடைக்கல அப்படின்னா பர்பிள் கலரில், அதாவது கத்திரி பூ கலர் அந்த மாதிரி நாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரில் இருக்கக்கூடிய அந்த எருக்கம் பூவாவது ஒரு ரெண்டு வந்து இதில் வச்சுடுங்க. வச்சுட்டு அந்த ரோஸ் கலர் மூட்டை, அதாவது அந்த துணியில் இதெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்து ஒரு மூட்டையாக வந்து கட்டுங்க. கட்டிட்டு பூஜை அறையில் வையுங்க. உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம், அடுத்து வீட்டு தெய்வம் அப்படின்னு இருக்கும். சில நிறைய பேருக்கு குலதெய்வம் தான் தெரியும், வீட்டு தெய்வம் தெரியாது. குலதெய்வம் வேறு, வீட்டு தெய்வம் வேறு. ஒவ்வொரு வீட்டிற்கும் குலதெய்வம் என்று ஒருத்தங்க இருப்பாங்க, வீட்டு தெய்வம் அப்படின்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அதனால் குலதெய்வம், வீட்டு தெய்வம், கிராம தெய்வம், அதாவது நாம் இருக்கக்கூடிய அந்த ஊர், அந்த ஊரில் இருக்கக்கூடிய பிரதானமான கிராம தெய்வம், இந்த மூன்று பேரையும் நினச்சிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் யாராவது இருந்தால் அவர்களையும் நினைத்து, உங்கள் வீட்டினுடைய முன்னோர்களையும் நினைத்து பிரதோஷமான இன்றைய தினம், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் இதை வந்து நீங்கள் செய்யுங்க. நினச்சிட்டு ஒரு மூட்டையாக கட்டி பூஜை அறையிலேயே வச்சுடுங்க. வச்சுட்டு கடன் அடையணும்னு சொல்லிட்டு மேற்சொன்ன தெய்வங்கள் எல்லாரையும் மனசார வேண்டிக்கோங்க. அவ்வளோதான், உங்களுடைய பரிகாரம் முடிஞ்சு போச்சு. இந்த பரிகாரம் கடன் அடைவதற்கு ரொம்பவே நமக்கு ஏதுவாக இருக்கும். ஆனால் தினம்தோறும் இந்த மூட்டைக்கு ஒரு சிகப்பு கலரில் பூ வந்து தினம்தோறும் வைக்கணும். சிகப்பு கலர் பூவுக்கு தினந்தோறும் நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு கேட்டால், முடிந்தவரை ட்ரை பண்ணி தினம்தோறும் ஒரு ரெட் ஃப்ளவர் வந்து வையுங்க. முடியாத பட்சத்தில் எந்த மலராக இருந்தாலும் ஒன்று வையுங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து தினம்தோறும் கும்பிட்டுட்டே வாங்க. உங்களுடைய கடன் எல்லாம் முடிந்த பிறகு, சீக்கிரமாக முடியும் இந்த பரிகாரம் செய்த பிறகு. முடிந்த பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த துணி, அதில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் குங்குமம், அந்த பூ எல்லாத்தையும் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அந்த பதினோரு ரூபாய் இருக்கு இல்லையா, அந்த பதினோரு ரூபாயை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவில் அந்த கல்லா பெட்டின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பணமெல்லாம் நாம் எந்த இடத்துல எடுத்து வைப்போமோ அங்கே வந்து இந்த பதினோரு ரூபாயை வச்சுடுங்க. அத்தோடு உங்கள் கடன்கள் எல்லாமே முழுமையாக தீர்ந்து போகும். இந்த மாதிரி கடன் அடைவதற்கு உண்டான நிறைய பரிகாரங்கள் நம்முடைய சேனலில் கடன் அடையும் என்ற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. உங்களுக்கு அது வேணும், உங்களுக்கு அது தேவை அப்படின்னு சொன்னால் அந்த பிளேலிஸ்ட்டை வந்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கடன்கள் முழுவதுமாக அடையும். ரொம்பவே அற்புதமான பரிகாரம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்த பிரதோஷம் இருப்பதினால நிச்சயமாக கடன் இருக்கக்கூடியவர்கள் முயற்சி செய்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முடியாதவர்கள் ஏதோ ஒரு செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இப்போ சொல்கிறீங்களே, நாங்கள் எங்கே போகிறது அந்த பூவுக்கு அப்படின்னு கேட்டால், இந்த பூ மட்டும்தான் நாம் வந்து சம்பாதிக்கணும். அந்த பூ இருந்தது அப்படின்னா இந்த பரிகாரத்தை நாம் உடனடியாக இன்றைய தினம் செய்யலாம். எப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களோ அப்போயே இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கலாம். ரொம்பவும் உன்னதமான, சீக்கிரமாக பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் நீங்கள் வந்து செய்வீங்க என்ற காரணத்திற்காகத்தான் இந்த ஒரு பதிவு. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.